அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 9/6/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள், சுபகாரியங்கள் செய்வதற்கு அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல பரம்பொருளான சிவபெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்விலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கவும், வளங்கள் கிடைக்கவும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கவும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் வைகாசி மாதம் 27ஆம் நாள். இன்று மாலை 5:37 வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று இரவு 10:19 வரை புனர்பூச நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் பூச நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று சந்திராஷ்டமம் கேட்டை மற்றும் மூல நட்சத்திரத்திற்கு இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக உள்ளது. இன்று நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே ஆட்சியிலே இருக்கின்றார். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அனுகூலம் தரக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் குழந்தைகள் வழியால் சில விரய செலவுகள் காத்திருக்கின்றன. மதிய நேரத்தின் பின்னர் வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு திடீர் யோகம் உண்டு. எதிர்பாராத விஷயங்களிலே சில நல்ல திருப்பங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கு. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள் மற்றும் திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 5. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, போராடி ஜெயிக்க வேண்டிய நாள்.
சுபகாரியங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நாள். உங்களுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பீர்கள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. உங்கள் பழைய நண்பர்களை எல்லாம் மீண்டும் சந்திக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாள். நகைக்கடை, அடைக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மருத்துவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. பயணங்களால் நன்மைகள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 2. மிதுன ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். விரயஸ்தானத்திலே குரு பகவான் இருப்பதனால் சில விரயங்கள் வந்து சேரும். அதை சுப விரயங்களாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. வீட்டிலே வருகின்ற மாதங்களிலே அல்லது மாதங்களிலே சுப காரியங்கள், சுப முகூர்த்தங்கள் நடைபெறுவதற்கு நல்ல சகுனங்கள் தெரிகின்ற நாள். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பார்கள். கணவன் மனைவியிடையே அமைதியான ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உள்ள நாளாக இருக்கும். தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கான வாய்ப்புள்ளது. ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மெடிக்கல் எக்யூப்மெண்ட் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபகரமான நாள். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கோங்க. சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 9. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, அஷ்டமத்து சனி காலமாக இருப்பதனால் சில காரியங்களிலே தடை தாமதங்கள் வரும். அதையும் தாண்டி போராடி அந்த காரியங்களை நல்லபடியாக முடிப்பீர்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். தந்தை வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். பூர்வீக சொத்துக்கள் அல்லது பரம்பரை சொத்து கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். சகோதரிகளால் ஆதாயம் கிடைக்கும் நாள். உங்களுக்கு பிடித்தமான சில பொருளை வாங்கி நீங்களும் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள், வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். பொது வாழ்விலே இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் 1. சிம்ம ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வந்து சேரும். அதே போல் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். விரைய செலவுகள் காத்திருக்கு. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஃபுட் பாய்சனிங் அல்லது ஃபுட் அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதற்கு வாய்ப்பு உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தந்தாலும் பயணங்களின் போது தெரியாதவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். கடன் விஷயத்திலே வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 7. கன்னிராசி அன்பர்களே, ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். வீட்டிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கான நல்ல அறிகுறிகள் தென்படும் நாள். ஊர் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம் பற்றிய சிந்தனைகள் எல்லாம் வந்து சேரும். வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு அற்புதமான நாள். வெளிநாட்டிலிருந்து சில உதவிகள், எதிர்பார்த்த உதவிகள், எதிர்பாராத உதவிகள் எல்லாம் வந்து சேரும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். தந்தை வழி உறவுகளுடன் சில மனஸ்தாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் குழந்தைகளால் பெருமையடையும் நாள். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி போன்ற மாற்று மருத்துவம் செய்யும் மருத்துவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 3. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. சுபகாரியங்களிலே பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். சூரிய நெட்டில் இருப்பதனால் சில விஷயங்களிலே சில ஏமாற்றங்கள் வந்து சேரும். தாய்வழி உறவுகளுடன் சில மனஸ்தாபங்கள் வந்து சேரும்.
திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மதிய நேரத்தின் பின்னர் அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். கட்சி தலைமையிடமிருந்து நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறையில் இருப்பவர்கள் புது வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நீங்கள் நினைத்த எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 8. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, 4ஆம் இடத்திலே இருக்கின்ற சனி பகவானால் சில சங்கடங்கள் வந்து போகும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். புரோக்கராக, மீடியேட்டராக இருப்பவர்களுக்கு வரவேண்டிய பண வரவிலே சில இழுபறிகள் ஏற்படும். கடன் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே எச்சரிக்கை தேவை. பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு சில சங்கடங்கள் வந்து போகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், இரும்பு ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். தாய் வழி உறவுகளால் சில விரய செலவுகள் காத்திருக்கு, கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் 7. தனுசு ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். எதிர்பார்த்த சில காரியங்களிலே ஏமாற்றங்கள் வந்து சேரும். வரும் நாட்களிலே அந்த நிலைமை மாறும். வீடு கட்டுவதற்கு லோன் அப்ளை செய்தவர்களுக்கு அல்லது வீட்டை எக்ஸ்டெண்ட் இல்லை எக்ஸ்பேண்ட் பண்ணுவதற்கு லோன் அப்ளை செய்தவர்களுக்கு அல்லது டாப் அப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் உண்டு. பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். சட்டத்துறை மாணவர்கள், மருத்துவத்துறை மாணவர்களுக்கெல்லாம் நல்ல புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது ப்ராஜெக்டிலே ஜாயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் வரும். கால் சென்டர், பிபிஓக்களில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும்.
ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். புது கிளைண்ட்ஸ், புது கஸ்டமர்ஸ் கிடைப்பார்கள். டிரைவராக இருப்பவர்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் செலுத்த வேண்டும். வாகனங்களால் சில திடீர் செலவுகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு, வளமான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 6. மகர ராசி என்பர்களே, தெளிவான நாள். சில விஷயங்களிலே உங்களுக்கு இழுபறி ஏற்பட்டாலும் உங்களுடைய பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் கரெக்டாக இருப்பதனால் அந்த விஷயங்களெல்லாம் நடக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். காதலர்களுக்கிடையே பிரச்சனைகள் வரும். வேறு மொழி பேசுபவர்களால் சில தொல்லைகள் வந்து சேரும். விரய செலவு காத்திருக்கின்றன. மளிகை கடை வைத்திருப்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், அரிசி mill, rice mill, oil mill வைத்திருப்பவர்கள், அரிசி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று மாலை நேரத்தின் பின்னர் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு வாகனங்களால் சில விரயம், சில செலவுகள் காத்திருக்கின்றன. கவனமாக இருக்க வேண்டும். பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் 4. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களே, இரண்டாம் இடத்திலே இருக்கும் ராகுவால் குடும்பத்திலே சில குழப்பங்கள், பிரச்சனைகள் வந்து சேரும். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ள நாள். மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாள். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து சேரும். வீடு, இடம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சில இழுபறியான நிலை ஏற்படும். ஜிம், பியூட்டி பார்லர் வைத்திருப்பவர்கள், சலூன் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு கடன் விஷயத்திலே சில பிரச்சனைகள் வந்து சேரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களிலே தாமதங்கள் அல்லது தடைகள் ஏற்படும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி சீக்கிரமாக நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு உங்களுடைய பயணத்தை ஆரம்பிப்பது நல்லது. இன்று நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபட வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 3. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, செயல்களிலே வெற்றிகள் கிடைக்கும் நாள்.
தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். சில விரய செலவுகள் காத்திருக்கின்றன. ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் உங்களுடைய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மருத்துவர்கள், மருத்துவத்துறை ஊழியர்கள், நர்ஸ், செவிலியர்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வருகின்ற நாள். ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் வியாபாரம் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு, பிளாஸ்டிக் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்களுக்கு, இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 5. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் ஆனந்தமான நாளாகவும் உங்கள் வாழ்க்கையிலே எல்லா விதமான வெற்றிகளையும் தரக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி அம்பாள் சமேத ஸ்ரீ ராமலிங்கேஸ்வர சுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.